ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி மேலே ஏதாவது பண்ணணும் அப்படின்னா, எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா ப்ராக்ஸி வார். ப்ராக்ஸி வார் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, டைரெக்டாக ஆர்மி டு ஆர்மி வார் கிடையாது. ஒரு தீவிரவாத கூட்டமோ இல்லை ஒரு சிறு குழுவோ அதை வச்சு அடுத்த நாட்டை அட்டாக் பண்ண வேண்டியது. அந்த மாதிரி ஆரம்பிச்சது தான் இந்த ஹமாஸ் இஸ்ரேல். பாகிஸ்தானில் ஏகப்பட்ட குழு இருக்குது. பாகிஸ்தான் வந்து இன்டர்நேஷ்னலி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபேக்ட்ரி ஆஃப் டெரரிசம் அப்படிங்கிறாங்க. புதுசு புதுசாக ஒரு பேர் இருக்கும், அதை யூஎனில் வந்து அதை அபாலிஷ் பண்ணுவாங்க, அது மேலே சாங்ஷன், யூஎஸ் சாங்ஷன் போடும், இதை வந்து பேன் பண்ணுறான் அப்படின்வாங்க. உடனே அவங்க பேரை தான் மாற்றுவாங்களே தவிர ஆள் அப்படி தான் இருக்கும். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேலே நடத்தின தாக்குதல். எல்லாரும் சொல்லுவாங்க இது வந்து மொசாத் வந்து எப்படி தூங்கிடுச்சா, உலகத்திலேயே பெரிய உளவு ஸ்தாபனம் அது அப்படி இப்படின்னு. நடந்துடுச்சு. ஆனால் எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுங்கிறத தான் அனலைஸ் பண்ணியிருக்காங்க தவிர ஏன் நடந்ததுன்னு யாருக்கும் இன்னும் தெரியல. ஈரான் வந்து இஸ்ரேலை ஒழிச்சே கட்டிடணும், உலக வரைபடத்தில் இஸ்ரேல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க ஈரான்.
வணக்கம். இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது உலக அளவில் எந்தெந்த நாடு எந்த நாட்டுக்கு நண்பனாக இருக்காங்க, எந்த நாடு எந்த நாட்டுக்கு எதிரியாக இருக்கிறாங்க, என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஈரான் ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது, பாலஸ்தீனம், ஹமாஸ் இந்த விவகாரம் ஒரு பக்கம், இஸ்ரேல் ஒரு பக்கம், இஸ்ரேலுக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணதா அப்படின்னு பார்க்கப்பட்ட ஒரு தருவாயில் இப்போ ஈரான், பாகிஸ்தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் கடல் வழியில் கப்பலை தாக்குறது, அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் மீது ஏவுகணை தாக்குதல், இந்த மாதிரி பல விஷயங்கள் உலகத்தை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படியான ஒரு சமயத்தில் உண்மையிலேயே எந்தெந்த நாடு எந்தெந்த நாட்டுக்கு எந்த வகையில் டைரக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்டைரக்டாக எப்படி தூண்டி விட்டு பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க, இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி நிறைய பேருக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்குது. உலக அரசியல் இது நாள் வரையிலும் தமிழ்நாட்டு அரசியல் அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம், நேஷனல் நியூஸும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், தேசிய அரசியலும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே வகையில் உலக நாடுகள் மத்தியில் இந்தியா இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறிக்கிட்டே இருக்கு. வல்லரசு நாடாக ஆகுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கும். இப்படியான ஒரு சமயத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் தான். ஸோ திரு ரங்கராஜன் அவர்கள் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
ஜியோ பாலிட்டிக்ஸ் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது வருது இல்லையா? மேலோட்டமாக தெரியக்கூடிய விஷயங்கள் வேற மாதிரி இருக்கு, அதுக்கு பின்னணி வேற இருக்குமோன்ற சந்தேகத்தையும் கிளப்புது.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்படி பார்க்கும்போது இப்போ ஈரான் திடீர்னு ஏவுகணை தாக்குதலை பாகிஸ்தான் மீது பண்ணுறாங்க, பின்னணி என்ன? முதல்ல நம்ம நேயர்களுக்கு, பார்வையாளர்களுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் நீங்கள் சொல்லிட்டு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து ஒரு சிலந்தி வலை மாதிரி தான். யார் யாருக்கோட ஃப்ரெண்டு, யார் யாருக்கு எனிமி, அந்த மாதிரியே இல்லாமல் எனிமி ஒரு சமயத்தில் ஃப்ரெண்டாக இருப்பார், ஃப்ரெண்டு ஒரு சமயத்தில் வேறு ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது எனிமியாக இருப்பார். இவங்க அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்களா, எனிமி ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணுவாரா, சில சமயம் எனிமி எனிமிக்கே உதவி பண்ணுவாரா, ஒன்றுமே புரியாத ஒரு குழப்பமான நிலைமை தான் இன்றைக்கி வேர்ல்டில் இருக்குது. இது வந்து உலக அரசியல் ஆர் ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஓஷன்.
அது புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். எதுக்காக பண்ணுறாங்க, ஏன் செய்கிறாங்கங்கிறத வந்து ஓரளவுக்கு தான் நம்ம காமன் பப்ளிக், நம்மள மாதிரி இருக்கிறவங்க புரிஞ்சுக்க முடியுமே தவிர, பாலிட்டிஷியன்ஸு, மேல் மட்டத்தில் உலக லெவலில் இருக்கிற அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் உளவு ஸ்தாபனங்கள், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய பண முதலாளிகள், இவங்க வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி எதுக்காக எடுக்கிறாங்கங்கிறது அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது. ஓரளவுக்கு தான் கெஸ் பண்ண முடியும் என்ன நடக்குது என்னங்கிறத வச்சு ஓரளவுக்கு தான் கெஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு சின்ன உதாரணம், எப்போவுமே இந்த மாதிரி அடுத்த நாட்டு மேலே தாக்குதல் செய்கிறது, மக்கள் மேலே தாக்குதல் செய்கிறது எப்போவுமே வந்து ஒரு அதிர்ச்சிகரமாக அசாதாரணமாக எதிர்பார்க்காத நேரத்தில் தான் நடக்கும். அப்படித்தான் நடந்தது அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேலே நடத்தின தாக்குதல். எல்லாரும் சொல்லுவாங்க இது வந்து மொசாத் வந்து எப்படி தூங்கிடுச்சா, உலகத்திலேயே பெரிய உளவு ஸ்தாபனம் அது அப்படி இப்படின்னு நடந்துடுச்சு. ஆனால் எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுங்கிறத அனலைஸ் பண்ணிட்டாங்க தவிர ஏன் நடந்ததுன்னு யாருக்கும் இன்னும் தெரியல. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் டைரெக்டாக போர் வரதே கிடையாது. அதுக்கு காரணம் என்னென்னா யூஎன், அதில் இருக்கிற சில பாலிட்டிக்ஸு, சில ரூல்ஸு, ரெகுலேஷன். சட்டுப்புட்டுன்னு யாரையா ஒரு வீரனை வந்து எதிர்த்து கம்பாட் அப்படின்னு இருக்கும்போது தான் கொல்ல முடியும். கொல்ல முடியாட்ட ஆயுதம் இல்லைன்னா அவனை பிரிசனர் ஆஃப் வாராக எடுத்துக்கணும், அவனுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது.
அந்த யூஎன்க்கு போகும்போது பிரச்சனை, அது ஏன் எல்லா நாடுகளும் பயப்படுதோ? உதாரணத்துக்கு ரைட்,
ஆமாம், அந்த மாதிரி தான். இது என்ன அப்படின்னா, அந்த ரூல்ஸுக்குள்ளே நீங்கள் விளையாடணும் போது அதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் அந்த வார் கேமில். அதில் வந்து நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததுனாக்கா அது ரொம்ப கஷ்டம். அது எந்த நாட்டையுமே எப்படி ஜெயிக்கிறது, என்ன பண்ணணும், நீ இது செய்யக்கூடாதுன்னு அது செய்யக்கூடாதுன்னுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி மேலே ஏதாவது பண்ணணும் அப்படின்னா, எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா ப்ராக்ஸி வார். ப்ராக்ஸி வார் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, டைரெக்டாக ஆர்மி டு ஆர்மி வார் கிடையாது. ஒரு தீவிரவாத கூட்டமோ இல்லை ஒரு சிறு குழுவோ அதை வச்சு அடுத்த நாட்டை அட்டாக் பண்ண வேண்டியது. அந்த மாதிரி ஆரம்பிச்சது தான் இந்த ஹமாஸ் இஸ்ரேல். பாலஸ்டீன் வந்து நாடு, அவங்களுக்குள்ளே இருக்கிற குழு வந்து ஹமாஸ், அவங்க வந்து தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஹமாஸை வந்து ஒரு நாடாக நீங்கள் கன்சிடரே பண்ண முடியாது, ஒரு குழுவாக தான் கன்சிடர் பண்ண முடியும்.
ஒரு குழுவாக தான் சொல்ல முடியும்.
அது மாதிரி இப்போ வந்து பாகிஸ்தானில் ஏகப்பட்ட குழு இருக்குது. ஸோ சொல்லாமல் வேண்டான்னாலும் நான் சொல்லிடுறேன், பாகிஸ்தான் வந்து இன்டர்நேஷ்னலி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபேக்ட்ரி ஆஃப் டெரரிசம் அப்படிங்கிறாங்க. புதுசு புதுசாக ஒரு பேர் இருக்கும், அதை யூஎனில் வந்து அதை அபாலிஷ் பண்ணுவாங்க, அது மேலே சாங்ஷன், யூஎஸ் சாங்ஷன் போடும், இதை வந்து இப்போ பேன் பண்ணுறேன் அப்படின்வாங்க. உடனே அவங்க பேரை தான் மாற்றுவாங்களே தவிர ஆள் அப்படியே தான் இருப்பாங்க. அங்கே ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் வந்து ப்ராக்ஸி வார் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து எலக்ட்ரானிக் வார், எலக்ட்ரானிக் வார் ஃபேர்னே டைட்டிலே இருக்குது. அதான் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து இன்னும் வெறும் ஹையர் லெவல் போயிட்டு இருக்கும்.
எலக்ட்ரானிக் வார்ஃபேர், எஸ்,
அது பின்னாடி இன்னொரு நாள் பார்க்கலாம் நம்ம.
கண்டிப்பாக.
இப்போ வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன அப்படின்னா, முதல்ல ஹமாஸ் ஆரம்பிச்சது, அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதில் முதல்ல வந்து இஸ்ரேல் வந்து ஜூஸு, அந்த ஜாதி, இதெல்லாம் அவங்களுடைய ரிலீஜன்ஸ்லாம் தெரியும் நமக்கு. பாலஸ்டீனுக்கு வந்து நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுதி அப்படின்னு ஒரு குழு இருக்குது. அது வந்து யெமனில் இருக்குது. யெமன் வந்து நம்ம அரேபியன் சீயை ஒட்டி கல்ஃப் ஆஃப் யெமன்னு சொல்லுவாங்க, எடன், கல்ஃப் ஆஃப் ஏடன் சொல்லுவாங்க. அந்த யெமனில் இருக்கிற ஹவுத்தியை வந்து ஈரான்கிற ஒரு நாடு வந்து சப்போர்ட் பண்ணி பாலஸ்டீனுக்கு நீ உதவி பண்ணுற மாதிரி செய்யு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுது. ஸோ இப்போ இந்த ஹவுதி என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் பாலஸ்டீனு நாங்கள்லாம் ஒரே இது இனம், ரிலிஜன் அப்படின்னு அவங்களுக்கு உதவி பண்ணுற பேர் வழின்னு இங்கேருந்து மிசைல் அனுப்பினாங்க. பேலிஸ்டிக் மிசைலோ ட்ரோன்ஸு இந்த மாதிரி இப்போல்லாம் வந்து லேட்டஸ்ட் எல்லாமே மேக்ஸிமம் ட்ரோன்ஸ், முன்ன மாதிரி ராக்கெட்டு, பேலிஸ்டிக் மிசைல், கைடட் மிசைல்ஸ்லாம் நிறைய இருக்குது அதில். அது மாதிரி இல்லாமல் இந்த ட்ரோன்ஸ் அனுப்பி இது பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, டைரெக்டாக அவங்க இஸ்ரேல் மேலே ஒரு அட்டாக் அப்படிங்கிறது செய்யாமல் இஸ்ரேலோட கப்பல்களை அட்டாக் பண்ணாங்க ஹவுதி.
ஹவுதி.
அந்த ஹவுதிக்கு வந்து இஸ்ரேலோட இதை அட்டாக் பண்ணும்போது என்னடா கப்பல் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, எக்கானமியை கெடுத்துட்டோம்னா குரோத்து வராது. வார் அப்படின்னு வந்தாலே பண கஷ்டம் வரும். ஏன்னா நீங்கள் தண்ணி மாதிரி செலவழிக்கணும்.
ம்
அப்போ எக்கானமி, ட்ரேடு இதெல்லாம் முடங்கிச்சுன்னா அந்த கண்ட்ரியினுடைய பொருளாதாரம் அடிபடும். பொருளாதாரம் அடிபட்டுச்சுன்னா பணம் இருக்காது வார் நடத்துறதுக்கு.
பணம் இருக்காது, விலைவாசி உயரும், ஏறிடும் நாட்டுக்குள்ள,
இது ஆமாம், இதெல்லாம் ஆயில் அதுலேருந்து எல்லாம் விலைவாசி.
தட்டுப்பாடு,
இப்படி தான் அதை வந்து ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ரெட் சீ தாங்க முக்கியமான இடம். அது வழியாக போய் சூயஸ் கனால் வழியாக போய் மெடிட்டரேனியன் சி போனாக்கத்தான் ஈரப் பக்கம்.
செங்கடல்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆப்பிரிக்காவை சுற்றிட்டு இந்த கேப் ஆஃப் ஹோப்னு வாங்க, கேப் டவுன் சவுத் ஆப்பிரிக்கா முனையில் இருக்குது, அதை சுற்றிட்டு போனால் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவாக ஆகும். இது ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கேன். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெட் சீயை கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. யார்? ஹவுத்தி. ஹவுத்தி ஏன் ரெட் சீயை கான்ட்ரே கான்சன்ட்ரேட் பண்ணான்னா, இஸ்ரேல் பக்கத்தில் தான் இருக்குது ரெட் சி. அந்த காசா ஸ்ட்ரிப்பும் அந்த ரெட் சீயை ஒட்டி தான் இருக்குது. அதனால ரெட் சீயில் வர கப்பல்களை அட்டாக் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. ஒன்று ஒன்றா நிறையா கப்பல் இது வரைக்கும் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக யூஎஸ் உள்ளே வந்தது. யாருக்கு சப்போர்ட்டிவாக வந்ததுனாக்கா, இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக யூஎஸ் வந்து தன்னுடைய விமானந்தாங்கி கப்பல்கள் சொல்லக்கூடிய ரெண்டு மூணு கப்பலை கொண்டு வந்து மெடிட்ரேனியன் சி, மெடிட்ரேனியன் சீக்கு சூயஸ் கனால் மவுத்து, அது வழியாக உள்ளே வந்தோன்னா ரெட் சி வந்துடும். ரெட் சீலேருந்து இந்த பக்கம் அரேபியன் சி வந்துடலாம், கல்ஃப் ஆஃப் ஏடன் வழியாக. அதை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அவங்க நிறுத்தின யூஎஸ்ஏ வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு, அதை புரிஞ்சுக்கணும். அதே யூஎஸ் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால பலஸ்டீனுக்கு எகென்ஸ்டும் கிடையாது. வெளித்தோற்றமாக அவங்க ஆதரவு பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க, ஆனால் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. அதனால இஸ்ரேலுக்கு ஆதரவுங்கிறதுனால ஹவுத்தி வந்து பலஸ்டீனுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால யூஎஸ்ஸையும் சேர்த்து அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்களோட கப்பலும் அடிச்சிருக்காங்க, ஒரு பெரிய கண்டெய்னர் கப்பல்லாம் அடித்து நொறுக்கி ஒரே இதுவாக இருக்குது. இதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, யூஎஸ்ஏ வந்து தன்னுடைய ரெண்டு மூணு கப்பலை கொண்டு வந்து இந்த அரேபியன் சீல நிறுத்தி, அவங்க என்ன உடனே யூஎஸ்ஏ வந்து ஒரு பெரிய ஒரு I won't say ஒரு ஒரு சூட்சமமான கண்ட்ரி அது. அவங்க என்ன பண்ணுவாங்க, எதையுமே தான் தனியாக பண்ண மாட்டாங்க, எல்லாரையும் கூட சேர்த்துப்பாங்க. இங்கிலாந்து வான்வாங்க, பிரான்ஸை வான்வாங்க. ஆனால் இதில் வேடிக்கை என்னென்னா, ஒரு அஞ்சாறு கண்ட்ரி அவங்க கூட சேர்ந்து வந்து உக்காந்து இதுக்கு த இந்த அரேபியன் சீல தங்களோட கப்பலை நிறுத்தி ஹவுதி மேலே மிசைல் அட்டாக்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க ஏமன் மேலே. அதில் என்ன ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, பிரான்ஸ் வந்து நாங்கள் வரமாட்டோம், நான் உனக்கு சப்போர்ட் கொடுப்பேன், ஆனால் எங்கள் கப்பல்லாம் வராதுன்னு நைஸாக ஒதுங்கி இருக்காங்க. அதுக்கு வந்து இந்தியாவோட கனெக்ஷனாக என்னங்கிறது கடவுள் தான் தெரிவிக்கணும். ஏன்னா மேக்ரானும் நம்ம மோடிஜியும் ரொம்ப ஃப்ரெண்டு. அவங்க
வரும் வரும் நம்ம இந்தியா கனெக்ஷன்ஸ்க்கு அப்படியே வரும், கடைசியாக வர போகிறோம்.
அது வரும் அது வரும் அது அப்புறமா சொல்கிறேன். இது வந்து இப்போ இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அமெரிக்கா என்ன நம்புச்சு அப்படின்னா, இந்த ஹவுதிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுதங்களெல்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறது ஈரான் தான், அதனால் அவங்கள முதல்ல கவனிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஈரான்களை வந்து ஷியா முஸ்லீம்ஸ் தான் அவங்க ஃபுல்லாக. அதே அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சவுதி அரேபியா, கட்டார், யுஏஇ, அதுக்கப்புறம் துர்க்கி, சிரியா, இவங்க எல்லாம் சன்னி பிரிவு.
சன்னி
இதில் இவங்களுக்குள்ள பயங்கர சண்டை எப்போவுமே இருக்கும். இது வந்து ஓயாத சண்டை இவங்க ரெண்டு பேருக்குள்ள. அதனால என்ன பண்ணாங்க, இந்த டர்க்கி அண்ட் சிரியாலேருந்து ஐஎஸ்ஐஎஸ்னு ஒரு இயக்கம் இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த சுலைமான் ஒரு ஈரானில் வந்து ஒரு பெரிய இராணுவ அதிகாரி இருந்தார், அவரை கொல்லப்பட்டார். அவர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டார். இதில் பாருங்கள் வேடிக்கை, எல்லா அந்த துர்க்கி, சிரியா எல்லாம் லெபனான் இவங்க எல்லாம் இஸ்ரேலுக்கு எகென்ஸ்ட்டு, ஈரானும் இஸ்ரேலுக்கு எகென்ஸ்ட்டு. ஆனால் அந்த துர்க்கி, சிரியா, லெபனான் வந்து ஈரான் அட்டாக் பண்ணாங்க. இப்போ தான் நான் சொன்னேன்ல, யார் யாருக்கு எனிமி, யார் யாருக்கு ஃப்ரெண்டு, ஏன் எனிமிக்கு எனிமியை வந்து தாக்குறாங்க புரியவே புரியாது. ஒரே காரணம், ஒரு முஸ்லீம் கண்ட்ரி இந்த துருக்கி, சிரியா, லெபனான் வந்து இஸ்ரே ஈரான் அட்டாக் பண்ணுறதுக்கு ஷியா சன்னி, அது ஒன்று தான் இஷ்யூ. ஈரான் வந்து இஸ்ரேலை ஒழிச்சே கட்டிடணும், உலக வரைபடத்தில் இஸ்ரேல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறாங்க ஈரான். இவங்க இங்கே வந்து அந்த சுலைமானை கொண்டதுக்கப்புறமா அவருடைய ஒரு ஃபியூனரலோட, அதாவது மார்னிங் ஆனிவர்சரி வந்தது. அன்னைக்கு ஒரு பெரிய ஆபத்து நடந்தது. கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு பேரை சாகடிச்சிட்டாங்க. மிசைல் அட்டாக் செஞ்சு யார் பண்ணாங்கன்னா அந்த அந்த ஐஎஸ்ஐஎஸ் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நாங்கள் தான் காரணம், நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு. இதில் பிரச்சனை என்னென்னா, ஈரானுக்கு ஈராக்குக்கும் பல காலமாக போர் நடந்துகிட்டு இருக்கு. ஓரளவுக்கு ஒத்து வந்ததில் வந்து என்ன, ஈராக்கில் வந்து யூஎஸோட பேஸ் இருக்குது, மிலிட்ரி பேஸ் அங்கே இருக்குது, கட்டாரில் யூஎஸோட பேஸ் இருக்குது. அதனால் அதை அடிக்கணும்னு சொல்லிட்டு ஈராக் வந்து ஈரான் வந்து அந்த ஈராக் மேலே போர் தொடுக்கிறாங்க.
ஈராக்கோட
இப்போ என்ன அப்படின்னா, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டே ரெண்டு ஒரு நாடு ஒரு குழு, இஸ்ரேல் ஹமாஸ்னு இருந்தது, பல நாடு பல குழு அப்படின்னு பரவ ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமாம் ஏமன்
எங்க நான் ஒன்று சொல்கிறேன், இஸ்ரேல் ஹமாஸ், இப்போ அடுத்தது வந்து யெமன் ஹவுத்தி, அதே மாதிரி சிரியா டர்க்கியில் இருக்கிற Hezbollah as well as I S, அவங்க எஸ் ஹெஸ்பொல்லாவும் இருக்காங்க அங்கே, அவங்களோடக்கும் ஈரானுக்கும்.
ஏமன், I I S.
இந்த மாதிரி பல குழுக்கள் பல இது அப்படின்னு வர ஆரம்பித்த உடனே இது இன்னும் கொஞ்சம் பரவலாக ஆரம்பிச்சது. இதில் வந்து இந்தியாவும் வந்து நாங்கள் இந்த கப்பல் தாக்குதலில் வந்து இந்தியா ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கப்பலை நம்மளுடைய நேவியை அனுப்பி, அந்த சொன்ன கோதாவரி அது இதெல்லாம் அனுப்பி ஐஎன்எஸ் கோதாவரி ஐஎன்எஸ் சென்னையெல்லாம் அனுப்பி சேஃபாக கொண்டு வந்துட்டு, அப்போ எங்களுக்கு ஏதாவது தகராறு வந்துச்சுன்னா நாங்கள் பார்த்துப்போம், நாங்கள் இந்த யூஎஸோட குரூப்லலாம் நாங்கள் சேரலைன்னு சொல்லி இவங்க நீட்டாக ஒதுங்கிட்டாங்க. இது இருக்குது, இது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இப்போ திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாகிஸ்தானில் வந்து நிறைய இந்த குழுக்கள் இருக்குது. அடுத்த நாட்டை அட்டாக் பண்ணணுன்றதுக்கு ரெடியாக இருக்கிற குழுக்கள் நிறைய இருக்குது. தீவிரவாத குழுக்கள்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களே பப்ளிக்காகவே எல்லாம் பேசுகிறாங்க, வீடியோலேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ எதுலையுமே எல்லாம் வருது தீவிரவாத குழுக்கள்லாம். அதில் முக்கியமானது என்னென்னா லஷ்கர் இ தைபான்னு ஒன்று இருக்குது, ஜெய்ஷ் இ முகமதுன்னு இருக்குது, அதுக்கப்புறம் ஜெய்ஷ் அப்தல்னு ஒன்று இருக்குது, அடல்னு ஒன்று இருக்குது. இந்த ஜெய்ஷ் அடல் தான் இப்போ லைம் லைட்டில் இருக்குது, மக்கள் பார்வையில் அவங்க தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன புரிஞ்சுக்கணுன்னாக்க, பாகிஸ்தானோட நிலப்பரப்பு அவங்கள சுற்றி யார் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பார்வை பார்ப்போம் நம்ம. பாகிஸ்தானுக்கு வந்து சுற்றி யார் இருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு உடனே தோணும் இந்தியா பார்டரில் இருக்குன்னு. எஸ், இந்தியா ஒரு பார்டர். அவங்க பாகிஸ்தானில் ஒரு பார்டரில் சைனா இருக்குது. இன்னொரு முக்கியமான பார்டரில் இருக்கிறது வந்து ஆப்கானிஸ்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஈரான். இந்த மாதிரி அவங்க அதை தவிர வந்து கீழே கடல், அரேபியன் சி, அங்கே தான் அவங்களுடைய முக்கியமான போர்ட் இருக்குது கதார்னு. அந்த போர்ட்டை தான் சைனாக்கு கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் இந்த மாதிரி ஒரு எல்லாரோட பார்டர்லையும் இருக்குது. பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் என்ன பிரச்சனை, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை, அதை கொஞ்சம் பார்ப்போம்.